Purananuru padal. வேந்து தலைவரினும் தாங்கம். பாடியவர்: உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். திணை: வாகை. துறை: வல்லாண் முல்லை. களிறுநீ ராடிய விடுநிலம் மருங்கின் வம்பப் பெரும்புயல் வரைந்து சொரிந்து இறந்தென குழிகொள் சின்னீர் குரால் உண்டலின் சிறுகிளை திட்ட கலுழ்கண் ஊறல் முறையன் உண்ணும் நிறையா வாழ்க்கை முழவுமாத் தொலைச்சிய முழுச்சொல் ஆடவர் உடும்பிழுது அறுத்த ஒடுங்கால் படலைச் சீறில் முன்றில் கூர்செய் திடுமார். கொள்ளி வைத்த கொழுநின நாற்றம் மருகுடன் கமழும் மதுகை மன்றத்து அலந்தலை இரத்தி அலங்குபடு நீழல் கயந்தலைச் சிறார் கணைவிளை யாடும் அருமுளை இருக்கை யதுவே வென்வேல் உறை. படைக்கும் நெடுந்தகை அவன். அவன் மக்கள் அவன் நிலப்பரப்பில் யானை புழுதியை அள்ளி வீசிக் குளித்துக் கொள்ளும். வெடிப்புகள் கொண்டிருக்கும் அந்த நிலத்தில் வம்புக்கு வரும் பெரும்புயல் எப்போதாவது மழை பொழிந்துவிட்டு நின்றுவிடும். ஆங்காங்கே குழிகளில் தேங்கிக் கிடக்கும் சொஞ்சம் நீரை குரால் சிவப்பு நிறப் பசுக்கள் குடித்து தீர்த்துவிடும். மீதமுள்ள சேற்றைக் கிண்டினால் கொஞ்சம் நீர் ஊறும். அதனை ஊர் மக்கள் முறை வைத்துக் கொண்டு எடுத்து வந்து பருகுவர். இத்தகைய வாழ்க்கை உடையவர்கள் அவன் நாட்டு மக்கள். அங்குள்ள ஆண்கள் முள்ளம்பன்றியை அடித்து கொண்டு வந்து உண்பர். அவன் மன்றம் முள்ளம்பன்றியுடன் உடும்பையும் வேட்டையாடுவர். முற்றத்துக்குக் கொண்டு வருவர். இரண்டையும் அறுத்துக் கூறு கூறாகச் செய்து ஒடுங்கிய கால் நட்ட இரும்புப் பரப்புக் கால் படலை மேல் வைத்து தீப்பிழம்புக் கொள்ளிகளை வைத்துச் சுடுவர். ஊருக்குப் பகிர்ந்து தருவர். அப்படிச் சுடும்போது தெருவெல்லாம் மணக்கும். அங்குள்ள சிறுவர் அந்த ஊருக்கு அரணாக இருக்கும் காவல்காடு மிளை இரத்தி இலவம் மரங்களைக் கொண்டது. அதன் நிழலில் சிறுவர்கள் அம்பு எய்து விளையாடுவர். இப்படிப்பட்ட நாட்டு மன்னன்தான் பெருவேந்தனின் படையே வரினும் தன் கொடைத்திறத்தால் தாங்கும் வல்லமை பெற்றவன். இதுவே அவனது வல்லாண்மை. வல்லாண் முல்லை. வறட்சியான நிலப்பரப்பில் எளிய வாழ்க்கை வாழும் மக்களைக் கொண்ட நாட்டின் தலைவன் அவன். யானைகள் புழுதியில் குளிக்கும் அந்நிலத்தில் மழை அரிதாகப் பெய்யும். மக்கள் குட்டைகளில் தேங்கும் நீரை பருகி வாழ்வர். ஆண்கள் முள்ளம்பன்றி, உடும்பு வேட்டையாடி ஊருக்குப் பகிர்ந்து உண்பர். சிறுவர்கள் காவல்காட்டில் அம்பு எய்து விளையாடுவர். இத்தகைய வளம் குறைந்த நாட்டையும் கொடைத்திறத்தால் காக்கும் வல்லமை பெற்ற மன்னன் அவன். இதுவே அவனது வல்லாண்மை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.